ஹாய் உறவுகளே, இது என்னன்னு தெரியுதா? கண்டிப்பாக தெரிஞ்சவங்க இந்த வீடியோ இப்படியே பாஸ் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் இது என்னதுன்னுட்டு. ஆமாங்க, இன்றைக்கி மார்க்கெட் போகும்போது எனக்கு இது ஸ்பெஷலி கிடச்சிது. ஸோ என்னதுன்னு கேட்டேன். எனக்கு ஆக்சுவலி இது என்னதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் எனக்கு கிடச்சிது, நான் வாங்கிட்டு வந்து இதை செஞ்சுருக்கேன். நீங்களும் இதை செஞ்சுருக்கீங்கன்னா கமெண்டில் இதுக்கு நேம் ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. ஓகேவா? போகலாமா வீடியோக்குள்ளே? என்ன அப்படின்னா, தாமரைப்பூ இருக்கு இல்லையா, லோட்டஸ், அதோடைய வேர். ஆமாம், அதுதாங்க இது. இது கூட உருளைக்கிழங்கு சேர்த்து நான் ஒரு வறுவல் பண்ணி தான் சாப்பிட போகிறேன். சின்ன சின்னதாக சிப்ஸு மாதிரி போடுறதுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ நீங்கள் இதை கிடச்சா எப்படி செய்வீங்கன்னு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். நார்த் இந்தியன் சைடில் இது ரொம்ப ஃபேமஸுங்க. இதோட எல்லாத்தையுமே விதை எல்லாமே சாப்பிடுவாங்க. நம்ம மக்கான், அது என்னது, ஐயோ நான் மாற்றி சொல்கிறேன், மக்கானா, ஐயோ இல்லை இல்லை இல்லை, ஐயோ வேறு ஏதோ ஒரு பேர் ஆச்சே, ஐயோ டக்குன்னு எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. அதோட சீட்ஸு சொல்லுவாங்க. ஆமாம், சரி, என்னவோ கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.